தமிழ் கடவுளை சிறப்பிக்கும் தைப்பூசம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் கொண்டாடும் முக்கியமான நிகழ்வு தைப்பூசமாக இருக்கிறது. பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் தெய்வங்களை வழிபடும் பொழுது அவர்களிடம் இருந்து கிடைக்கும் அருள் பன்மடங்கு இருக்கும் என்கிறார்கள். பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலி வேய்ந்த என்ற திருஞானசம்பந்தர் பாடிய தேவார பதிப்பத்தின் வாயிலாக சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தைப்பூசம் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதை அறியலாம். இந்த உலகத்தின் முதல் முதலில் நீர்தான் உருவானது. அதன் பிறகு பிரம்மாண்டமான நிலப்பகுதி தோன்றியது என்று புராணங்கள் சொல்கின்றன. அப்படி இந்த உலகம் உருவாக தொடங்கிய தினமாக தைப்பூசம் உள்ளது என்பது முன்னோர்களின் கருத்து. இதனால் தான் இந்த உலகத்தின் முதல் முதலில் நீர் தோன்றியதை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் தைப்பூச திருநாள் முன்னிட்டு தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறார்கள். தைப்பூச திருநாளில் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது முருகப்பெருமானையும் முன்னிலைப்படுத்துவதும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. வியாக்கியபிராதர், பதஞ்சலி முனிவர் மற்றும் 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மன், விஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சிவபெருமான், அம்பாள் ஆகியோரின் நடனத்தை காணும் ஆவல் உண்டானது. அதன்படி ஈசனும் தேவியும் தங்களின் நடனத்தை அவர்களுக்கு காட்டி அருளிய தினம் இந்த தைப்பூச திருநாள் என்கிறார்கள். எனவே இந்த நாளில் சிவாலயங்கள் தோறும் நடராஜருக்கும் சிவபெருமானுக்கும் சிறந்த அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாராசுரன் ஆகிய அசுரர்களிடம் தேவர்கள் சிறைப்பட்டு கிடந்தனர். அவர்கள் மீட்பதற்காக தேவர்களின் சேனாதிபதியாக இருந்து அசுரர்களுடன் போர் புரிந்தார் முருகப்பெருமான். போர் கடவுளான அவரை போற்றும் விதமாகத்தான் தைப்பூசம் கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள். மேலும் வள்ளியை முருகப்பெருமான் மணம் முடித்த தினம் இந்த தைப்பூசம் என்கிறார்கள். ஞானப்பழம் கிடைக்காததால் முருகப்பெருமான் பழனி மலையில் ஆண்டியாக வந்து நின்ற தினம் தைப்பூசம் என்ற கருத்தும் உள்ளது. தைப்பூச திருநாளானது பழனியில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவற்றையெல்லாம் புறந்தள்ளினாலும் இன்னொரு விஷயம் நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அது என்னவென்றால் முருகப்பெருமான் தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுகிறார். தமிழர்களின் உயர்வை சொல்லும் மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அதோடு ஒவ்வொரு பௌர்ணமியும் தெய்வத்தை வழிபட சிறந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழர் மாதமான தை மாதத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதால் தைப்பூசம் சிறப்புக்குரிய நாளாக மாறி இருக்கலாம் என்பது பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தாக இருக்கிறது.
இந்நாளில் முருகப்பெருமானின் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். குறிப்பாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய தலங்களில் இந்த நிகழ்வு வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலும் முருகப்பெருமானுக்கான இந்த தைப்பூசம் சிறப்பான முறையில் நடைபெறுவதை நாம் பார்க்கலாம்.